அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதம் முடிவதற்குள் நாம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் அதிலே மன்னிப்பு தேடாமல் கழித்து விட்டார்களோ அவர்களுக்கு நஷ்டம்தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த மாதத்தில் நம்ம அதிக அளவில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுலேயும் இந்த இஸ்திக்ஃபார் இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் நம்ம அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு இஸ்திக்ஃபாராக இருக்குது. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமங்கள் இடம்பெறுது. அந்த இஸ்திக்ஃபார் என்ன அப்படின்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹில் கஃபூர், அஸ்தக்ஃபிருல்லாஹில் கரீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹிர் ரஹீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், சங்கை பொருந்திய அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், மகத்தான அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், கிருபை வாய்ந்த அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன். எவ்வளவு சிறந்த பொருள் பாருங்க. இந்த இஸ்திக்ஃபார்ல அல்லாஹ்வினுடைய சிறந்த நான்கு திருநாமங்கள் இடம்பெறுது. அதாவது மன்னிக்கக்கூடியவன், இன்னும் சங்கையானவன், இன்னும் மகத்தானவன், இன்னும் ரஹீம்ங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமமும் இதில் இடம்பெறுது. இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. இன்னும் உங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்க, உங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே கேளுங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே இஸ்திக்ஃபாரை ஓதன உடனேயே நம்ம மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவான். இன்னும் அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நமக்கு கபூல் செய்வான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இந்த ரமலானுடைய கடைசியில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம பயன்படுத்தி இந்த இஸ்திக்ஃபாரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம மூன்று முறை ஓதிட்டு உடனே நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்களும் துவாவும் தான் நமக்கு இந்த வருடம் முழுவதுமே இருக்கும். அதனால சிறந்த அமல்களை நம்ம செய்யணும். இன்னும் இந்த போன்ற சிறப்பான இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதணும். இன்னும் அதிக அளவில் நம்ம துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அதிக அளவில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணும், என்ன தேவையெல்லாம் இருக்கோ அதை அனைத்தையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரானது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்ட ஒரு இஸ்திக்ஃபாராக இருக்கு. இன்னும் நம்ம எந்த ஒரு இஸ்திக்ஃபாரை ஓதனாலுமே நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை அதை நீக்கிட்டு நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் துவா கபூல் ஆகாதவங்க, இன்னும் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவா மறுக்கப்பட்டவங்க எல்லோருமே இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுங்க அதிக அளவில். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இந்த ரமலான் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்குமே அல்லாஹ் பதில் கொடுத்துருவான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்களில் அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டு இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.